Hello dears, welcome to my channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்தெந்த உரங்கள் வந்து எந்தெந்த கிளைமேட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ குளிர்கால உரம், வெயில் கால உரம்னு சொல்லிட்டு ரெண்டாக வந்து நான் பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ குளிர்காலத்தில் மோஸ்ட்லி அல்லது மழைக்காலத்தில் மோஸ்ட்லி நீங்கள் வந்து எந்த மாதிரி உரங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ மழைக்காலம் குளிர்காலம் வந்து ரெண்டுமே ஒன்று தான். ஸோ அதனால் வந்து ஏன்னா அப்போவும் காலையில் ஃபுல்லாக நமக்கு பனி வந்து மூடி செடிகள்லாம் வந்து நீர்த்துளி வந்து விழுந்திருக்கும். ஸோ அதனால் மழைக்காலத்துலேயும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ குளிர்கால உரம்ல நான் டீ தூள் கொடுத்துருக்கேன், எப்சம் சால்ட் கொடுத்துருக்கேன், கடலைத்தூள் கொடுத்துருக்கேன், சாணம் கொடுத்துருக்கேன், காய்கறி தூள் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம தண்ணியே மிக்ஸ் பண்ணாமல் ட்ரையாக தான் வந்து போட்டு விடணும், சரிங்களா? தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் இது வந்து ரொம்ப, அதாவது மழை தண்ணி அந்த தண்ணி எல்லாம் சேர்ந்துட்டு அது அந்த உரம் வந்து சத்து ப்ராப்பராக கிடைக்காம போகும். ஸோ அதனால் வந்து குழியை லைட்டாக வந்து தோண்டிட்டு டீ தூளை கொட்டி விட்டுடலாம். அதே போல் லைட்டாக குழியை வந்து தோண்டிட்டு எப்சம் சால்ட் கொடுக்கலாம். வாரம் ஒரு தடவை கொடுத்தா போதும். இதுவே நீங்கள் வந்துட்டு வாழைப்பழத்தோல் கரைசல் அந்த மாதிரி நான்வெஜ்ஜு தண்ணி எப்பாவது கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்க கொடுங்க, ரொம்ப அதிகமாக கொடுத்துறாதீங்க. அப்புறம் இப்போ வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் நான்வெஜ் ஃபெர்டிலைசர் கொடுக்குறேன். நான்வெஜ் கழுவுன தண்ணியை வந்து ஒரு 5 மடங்கு தண்ணி சேர்த்துட்டு தான் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி நான் தண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்து ட்ரையாக தான் கொடுக்கணும். ட்ரையாக கொடுக்கும்போது நம்ம மண்ணை தோண்டி போட்டு விட்டுறணும். அது வந்து நாளடைவில் இதாயிரும், மக்கிரும், சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது வெயில் கால உரம். வெயில் கால உரம் அப்படிங்கும்போது நம்ம எல்லாமே லிக்யூடாக தான் கொடுக்கணும். டீ தூள் கொடுக்குறோன்னா கூட தண்ணியில் டீ தூளை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மக்கு ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டு ஒரு மக்கு ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு அந்த தண்ணியில் 3 மடங்கு தண்ணி கலந்து கொடுக்கலாம், சரிங்களா? அதே போல் வாழைப்பழத்தோல் கரைசல் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தோலெல்லாம் வந்து நல்லா கட் பண்ணி போட்டுட்டு ஒரு 3 நாள் ஊற வச்சுட்டு அதையே வந்து 2-3 மடங்கு தண்ணி சேர்த்து கொடுக்கலாம். புளிச்ச மோர் கரைசல் ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா 5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கொடுங்க. சோயா தண்ணி அப்படி தான், சோயா பீன்ஸ் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப நிறைய சத்துக்கள் இருக்குது மண் வளத்துக்கு. ஸோ அதனால் அதையும் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இறைச்சி தண்ணி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் 5 மடங்கோ அல்லது 10 மடங்கோ சேர்த்தி கொடுக்கலாம். மீன் கழுவுன தண்ணீரும் கொடுக்கலாம். இதுவே சாணம், காய்கறி தோல் இதெல்லாம் வந்து ட்ரையாகவும் வந்து குளிர்காலத்தில் கொடுக்கலாம். வெயில் காலம் வரும்போது அந்த சாணம் வந்து நல்லா அந்த எருவை வந்து நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் ஊற வச்சுட்டு அது அந்த தண்ணியை கூட நீங்கள் ஊற்றலாம். பட் வெயில் காலத்தில் எல்லாமே தண்ணீர் கலந்து தான் கொடுக்கணும். குளிர்காலத்தில் நீங்கள் எல்லாமே ட்ரையாக தான் கொடுக்கணும், சரிங்களா? இதுதான் வந்து டிஃப்ரெண்ட். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக செடிக்கு நல்ல சத்துக்கள் கிடைத்து ரோஜா செடி வந்து நல்ல ஒரு மொட்டுக்களும் பூக்களும் வைக்கும். எல்லா பூ வைக்கிற செடிக்கும் வந்து நீங்கள் வந்து இதை உபயோகிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.